அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தி அப்படின்னா, பதினொன்றாம் பாவம் அப்படிங்கிற லாபஸ்தானத்தை பத்தி பார்க்கலாம். பொதுவா எந்த ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டாலுமே பதினொன்றாம் இடத்துல வந்து அதிகமான கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதே சமயத்துல பதினொன்றாம் பாவத்துல பொதுவா அஷ்டவர்க்க பலன்ல அதிகமான பலன்கள் விழுகிறது ரொம்ப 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 நல்லது. அஷ்டவர்க்க பலன்ல அதிகமான எண்ணிக்கை வாங்கி அந்த பதினொன்றாம் இடத்துல அதிகமான கிரகங்கள் இருந்து அந்த கிரகங்கள் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தாலும் சூப்பர், பாதிக்கப்பட்டிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பதினொன்றாம் இடம் பொதுவா எந்த கிரகங்கள் இருந்தாலும் அது ஜாதகருக்கு நன்மையே தரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சிறப்பான விஷயம். இப்போ ஒரு ஜாதகருக்கு பதினொன்றாம் இடத்துல அவருடைய லக்னாதிபதி இருக்கார் அப்படின்னா அது ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா ஜாதகருக்கு காலம் முழுக்க லாபம் வருமானம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதுங்கிறது எந்த தொழில் பண்ணாலும் அதுல லாபம் கண்டிப்பாக இருந்தே தீரும். மூணாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது அப்படிங்கிறது ஜாதகருக்கு கமிஷன் துறையில மிகப்பெரிய முன்னேற்றம் வாய்ப்புகள் உண்டு. நாலாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறதுங்கிறது சொத்து மூலமா ஆதாயம் கிடைக்கும், வண்டி வாகனம் மூலமா ஆதாயம் கிடைக்கும். ஐந்தாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா கலை இலக்கியம் இந்த மாதிரி விஷயங்கள்ல ஜாதகருக்கு வருமானம் கிடைக்கும். ஆறாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா ஜாதகருக்கு சர்வீஸ் மூலியமா வருமானம் கிடைக்கும். ஏழாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா பார்ட்னர் மூலியமா வருமானம் கிடைக்கும், மனைவி மூலியமா வருமானம் கிடைக்கும். எட்டாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா எதிர்பாராத தன உறவுகள், உயிர் சொத்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள், உடல் உழைப்பில்லாத வருமானங்கள் ஜாதகருக்கு வந்து சேரும். ஒன்பதாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா ஜாதகருக்கு பாக்கியமாக ஜாதக ரீதியாக என்ன கிடைக்க வேண்டுமோ அந்த விஷயங்கள் கிடைக்கும். பத்தாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா முதல் போட்டு செய்யற தொழில மிகப்பெரிய லாபம் சம்பாதிப்பார். பதினொன்றாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா ஜாதகருக்கு லாபம், திருப்தி, சந்தோஷம் அப்படிங்கிறது காலம் முழுக்க உறுதியா கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ப பன்னெண்டாம் அதிபதி பதினொன்னுல இருந்தா முதலீடு மூலமாக ஜாதகருக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறது நாம பொதுவா தெரிஞ்சுக்க வேண்டியது. ஆக எந்த வகையில் பார்த்தாலும் பதினொன்றாம் இடத்தில் கிரகங்கள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எந்த பாவாதிபதி பதினொன்னுல இருந்தாலுமே ஜாதகருக்கு அது முழுக்க முழுக்க நன்மையான பலன்களை தரும் அப்படிங்கிறத நாம இங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு சிறப்பான விஷயங்கள். அப்போ உங்க ஜாதகத்துல பதினொன்றாம் இடத்துல கிரகங்கள் இருக்கான்னு பாருங்க. கோச்சாரத்துல பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகங்கள் டிராவல் பண்ணாலும் அது நல்ல பலனையே தரும் அப்படிங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தின் தசாபுத்தி ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். பதினொன்றாம் அதிபதியின் தசாபுத்திகளும் ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். பதினொன்றாம் அதிபதியின் சாரத்தில் இருக்கின்ற கிரகத்தின் தசாபுத்திகளும் ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். மொத்தத்தில் பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்டு எந்த தசாபுத்தி நடந்தாலும் அது ஜாதகருக்கு நன்மையான பலனை தரக்கூடியது. நாம இங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஜாதகருக்கு பதினொன்றாம் இடம் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருக்கு. அந்த இடம் வந்து திரிசூன்யமாகவோ, அந்த இடம் பாதகமாகவோ, அந்த இடம் வக்கிரமாகவோ இந்த அமைப்புகள் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா, பாதகம் இல்லாம பதினொன்னு தான். இப்ப சரலக்கணத்துக்கு பூரா வந்து பதினொன்றாம் இடம் பாதக ஸ்தானம். அப்போ பாதகம் இல்லா பதினொன்னு மிகப்பெரிய தனவரவையும் பணவரையும் செல்வாக்கையும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறத நம்ம இங்க நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஆக பதினொன்றாம் இடத்துல இத்தனை சிறப்புகள் இருக்கு. உங்க ஜாதகத்துல பதினொன்றாம் இடம் அஷ்டவர்க்க பரல்ல அதிகமான பரல் வாங்கி உங்களுடைய லக்னாதிபதியோ உங்களுடைய யோகாதிபதியோ எந்த கிரகம் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலும் சரி பாதிப்பு இல்லாமல் இருந்தா அது நிச்சயமாக நல்ல பலனையே தரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.